வணக்கம். பாரம்பரிய அரிசியை வச்சு இந்த மாதிரி ஒரு கஞ்சி மிக்ஸு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இந்த கஞ்சியை டெய்லி காலையில் ஒரு வேளை குடிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவீங்க. எப்போவுமே காலையில் இட்லி தோசைன்னு சாப்பிடாம சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் வச்சு கொடுத்து பழக்கப்படுத்துனீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக சுகர் இருக்கிறவங்க இந்த கஞ்சியை தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட சுகரோட அளவு ரொம்பவே கம்மியாகும். இந்த பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸில் பார்த்தீங்கன்னா உப்புமா, பொங்கல் எந்த மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி தோசை மாதிரி சுட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக வரும். இந்த கஞ்சி மிக்சியில் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன், எந்த அளவில் சேர்த்துருக்கேன் அப்படின்றத பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறேன். நீங்களும் கட்டாயம் பார்த்து அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நான் கொஞ்சமாக அரைச்சதுனால மிக்சியில் அரைச்சி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் நிறைய செய்ய போகிறீங்களா மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி வச்சுக்கலாம். இது ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. கட்டாயம் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியை வச்சு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.